ஆண்டவர் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த ஐந்தாவது மாதம் பதினைந்தாம் தேதி காலை பொழுதிலே அனுதின கன்மலை தேன் வாயிலாக உங்களை சந்திப்பதில் கர்த்தர் உங்களை மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராயிருக்கிறார்.
பாருங்க, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராக? உண்மை உள்ள தேவன். அதான் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம். இந்த உலகத்தில் உண்மை உள்ளவர்கள் மனுப்புத்திரிலே குறைந்திருக்கிறார். சங்கீதக்காரர் அப்போவே குறைஞ்சா இப்போ பாருங்களா, உண்மை எங்கே போய் தேடி பிடிக்கிறது? அவ்வளவும் பொய். சோத்திரம். வாயை திறந்தாலே சில பேருடைய வாயில் அங்கே சங்கீதம் அஞ்சில் சொன்னோம்ல, அவருடைய தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, துர்நாற்றம் தான் எடுக்கு. ஏன்னா பொய்யா சொல்கிறது, அவங்களாம் திருத்தவே முடியாது. ஸ்தோத்திரம். உண்மை இருக்காது. முதல்ல ஒன்று சொல்லியிருப்பாங்க, பின்னாடி ஒன்று சொல்லுவாங்க. நம்மளை ஆரம்பத்தில் ஸ்தோத்திரம் என்ன சொல்லுவாங்க, ஒரு விதமாக சொல்லியிருப்பாங்க. முடிவில் என்ன செய்வாங்க, நம்மளை பிடிச்சா ஒன்று சொல்லுவாங்க, பிடிக்கட்டா அதே மாதிரி வேறு மாதிரி என்ன செய்யும் பேசும். சில பேர் பொய் சொல்ல பயப்படவே மாட்டாங்க. ஆனால் எங்கே கண்டுபிடிக்கிறது? சோத்திரம். கட்டின கணவன் உண்மையை சொல்ல மாட்டேங்காரு, மனைவி உண்மையை சொல்ல மாட்டேங்கா, பெற்றெடுத்த பிள்ளைகள் உண்மையை சொல்வதில்லை. எங்கே தான் உண்மையை தேடி போகிறது அப்படின்னா ஒரே ஒரு ஆள் தான், இயேசுநாதர் மட்டும்தான். அல்லேலூயா. அதனால் பொய் சொல்லுகிறவர்களை குறித்து நம்ம என்ன என்னத்தை நினச்சி என்ன செய்ய போகிறோம்? அவன் சாவு வரைக்கும் சொல்லிட்டு தான் இருப்பான். அவனை திருத்தவே திருத்தவே முடியாது. ஸ்தோத்திரம். ஆனால் அதற்கு பதில் நாம் தேவன் நம் மீது உண்மை உள்ளவராக இருக்கிறார். அதை மறந்துடக்கூடாது. அவர் எப்படிப்பட்டவர்? ஸ்தோத்திரம், உண்மை உள்ள தேவன். இதிலெல்லாம் உண்மைன்னா வேதத்தில் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் எதில் உண்மை இருப்பார் அப்படின்னா, ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா,
மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை.
இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளை, மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் அப்படின்னா திராணிக்கு மேலாக, கீழே வாசி கேட்போம்.
தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல்.
பார்த்தீங்களா? இந்த கன்மலைத்தேன் நிகழ்ச்சியை கேட்ட அருமையான தேவனுடைய உன் வாழ்க்கையில் பச தொடர்ந்து சோதனை வந்துக்கிட்டே இருக்குது, வியாதி வந்துக்கிட்டே இருக்குது, விழுகை வந்துக்கிட்டே இருக்குது. ஸ்தோத்திரம். எனக்கு தாங்க முடியலை, என்னால் அது திராணிக்கு மேலே ஒருபோது ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார், சோதிக்கப்பட்ட இடம் கொடுக்கவே மாட்டார். அதுக்கு ஒரு எல்லை வைத்திருக்கிறார்.
அதோடு ஸ்டாப் பண்ணிடுவார். அதுக்கு நம்ம திராணி என்னங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் ஆண்டவருக்கு தெரியும். இப்போ நீங்கள் சந்தித்திருக்கிற அந்த பிரச்சனை கூட எப்படி நான் தாண்டி போவேன், உங்களால் தாண்டி போக முடியும் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார், அதனால் தந்திருக்கிறார். சில நேரம் நமக்கு போக முடியும்னு சொன்னாலும் நம்ம மற்றவர்கள் நம் மீது பரிதாபப்பட வேண்டும் என்பதற்காக அதை ஆக்டிங்லாம் பண்ணுறோம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சோதனையை தேவன் அனுமதித்தால் அதை தாண்டி போகக்கூடிய போக்கே நமக்கு என்ன செய்வார்? திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட இடம் உண்டார். போக்கை கட்டளையிடுவார் ஆண்டவர். அதனால் தைரியமாக இருங்க. என்ன தாங்க முடியாத அளவுக்கு அப்படின்லாம் நினைக்காதீங்க. யோபை போல யோபுப்பட்ட கஷ்டத்தில் நம்ம ஒன்று கூட படலாம். ஆனால் எதை அனுமதித்தாலும் தேவன் என்ன செய்வார்? திராணிக்கு மேலே இடம் கொடுக்கவே மாட்டார். அவர் நம்மை அதில் உண்மை உள்ள தேவன். திராணி தான், அதுக்கு மேலே ஆண்டவர் இடம் கொடுக்க மாட்டார். ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சு இருபத்தி நாலில் வாசிக்கும் போது நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர். ம்
உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார்.
பதில் உங்களை அழைக்கிறவர் வந்து உண்மை உள்ளவர். அதனால் அவர் கூட எப்போதுமே இருப்போம், அவரோடு வாசம் பண்ணுவோம். அவர் பொய்யே சொல்ல மாட்டார். பொய் சொல்ல அவர் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று என்னாகும் இருபத்தி மூன்றில் வாசி. அதனால் மனுஷன் மாறி இருக்கலாம், ஊழியம் மாறி இருக்கலாம், விசுவாசி மாறி இருக்கலாம், உறவுகள் மாறி இருக்கலாம், நம்பினவர்கள் பொய்யராய் போயிருக்கலாம். ஆனால் இயேசு பொய்யில்லாத உண்மை உள்ள தேவன். அவர் என்ன சொன்னாரோ சொன்னதை செய்கிறவர். லேலுயா சோதர். அதனால் தைரியமாக சந்தோஷமாக இருங்க. உண்மையுள்ள தேவன் கடைசி வரைக்கும் உங்களையும் குடும்பத்தையும், ஒருவேளை நீங்கள் ஊழியம் செய்ய ஊழியத்தையும் நிச்சயம் கூட நடத்துவார். நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நீ உண்மையுள்ள தேவனாக இருக்கிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பொய்யான மனிதர்கள் வாழ்கிற இந்த உலகத்தில் மனவேதனையோடு இந்த அனுதின கன்மலை தெரிவிச்சுக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் உண்மை உள்ளவராயிருந்து திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட இடம் கூடாமல் அழைக்கிற தேவன் உண்மையுள்ளவராயிருந்து அற்புதமாய் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி தப்புவித்து நடத்த போகிற அப்படின்னாலே இயேசு நிமித்த ஜெபம் நல்ல பிதா, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கன்மலை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.